ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். உப்பை வச்சு தனவசியம், பணம் செல்வம் சேர்றதுக்கு என்ன இது? கடலில் இருக்கிற உப்பு நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் பணம் வரும். ஏன்னா உப்புல அவ்வளோ பணம் வரக்கூடிய விஷயம் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா பணம் பெருகணும், பணம் வசியானோம். அதே மாதிரி வீட்டில் தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் நல்லா இருக்கணும், இல்லை தொழில் ஸ்தானத்துலையும் நல்லா இருக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உப்பை வச்சு எப்படி தாந்திரியத்தில் பணம் வர வைக்கிறது, உப்பை வச்சு சாதாரணமாக பெரிய ஆள் ஆகலாம். உண்மையாக உப்பு சாதாரண ஆளாக கூட பெரிய ஆள் ஆக்கக்கூடிய விஷயம் இந்த உப்பு கொண்டு. ஏன்னா இந்த உப்பை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நைட் டைமில் வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து உப்பை வச்சு கெட்ட இருக்கிறதெல்லாம் நமக்கு வீட்டு உள்ள எல்லாத்தையும் இழுத்து கரைக்கணும், கரைச்சி வெளியே ஊற்றணும். அதுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு கெட்ட எனர்ஜியெல்லாம் வெளியே போகணுன்னா நம்ம என்ன பண்ணணும், நைட்டு தூங்கும் போது வீட்டில் வந்து 4 மூலை 4 இதில் வந்து உப்பை வச்சு விட்டுறணும். உப்பு ஒரு மிளகு வச்சு விட்டுறணும். மிளகு ஒரு உப்பு வச்சு விட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா காலையில் அதை எல்லாத்தையும் எடுத்து கொட்டி ஒரு தண்ணியில் கரைச்சி அதை எடுத்துன்னு போய் 3 வழிக்கு ஒரு இடத்துல ஊற்றிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி எல்லாமே போயிடும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பணம் வரக்கூடிய இது பரிகாரத்துக்கு உப்பை வச்சு, ஏன்னா உப்பை வச்சு கல் உப்பு மிளகு வச்சு கண் திஷ்டி ஓம்பலெல்லாம் இந்த காலத்தில் எல்லா வீட்லேயும் ஏற்றி இறக்கி துப்பி போடுவாங்க, அடுப்பில் போடுவாங்க. அப்போ பார்த்தோன்னா எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற டிஷ்டி எல்லாமே போயிடும். இதெல்லாம் உண்மை, நானும் அனுபவிச்சிருக்கேன், நாங்களும் பண்ணுறோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பணம் வரக்கூடிய என்ன பண்ணுறாங்கன்னா உப்பு என்ன பண்ணுங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோன்னா இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா அடிக்கடிக்க போயிட்டு உப்பு வாங்கினோம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நிறைய பேர் உப்பு தர மாட்டாங்க, விற்க மாட்டாங்க. இருந்தாலும் வேற போங்க, முஸ்லீம் கடை இந்த மாதிரி வேறு மதத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வாங்கின்னு வந்து கூட நீங்கள் இல்லை வெளியே நீங்கள் வாங்கின்னு வந்து கூட எங்கன்னா வச்சுட்டு அன்னைக்கு 6 மணிக்கு ஷாப்பை வீட்டுக்குள்ளே எடுத்துன்னு வந்து வீட்டுக்குள்ளே உப்பை வந்து என்ன பண்ணாங்கன்னா பூஜை அறையில் வந்து ஒரு பெரிய ஒரு இதில் வந்து என்ன பண்ணனா உப்பை வந்து கொட்டி வச்சிருங்க. கொட்டி வச்சுட்டு அதில் வந்து பார்த்தோன்னா 11 ரூபாய் காயின் அது மேலே வச்சிருங்க. 11 ரூபாய் காயின், 11 ரூபாய் காயின்னா நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ரூபாய் நாணயம் 11 காயின் வச்சுங்க. 11 காயின் அது உள்ளே போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த உப்புல வச்சு விட்ருங்க. வச்சு விட்டுட்டு நீங்கள் பூஜை பண்ணிடுவாங்க, லட்சுமி மந்திரம் சொல்லிடுவாங்க. அது பண்ணின்னு வந்திருந்தீங்கன்னாவே கண்டிப்பாக அந்த வீட்டில் லட்சுமி வந்துன்னே இருப்பாங்க, பணம் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தொழில் நல்லா வசியாகும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா கம்பல்சரி ஒரு 20 கேஜி உப்புன்னா எல்லா இடத்துலையும் வைக்கணும். வீட்டுங்களில் பூஜை அறையில் ஒரு 20 கேஜி உப்பு யார் வீட்டில் இருக்கோ அவங்களுக்கு பணம் பிரச்சனை வராது. ஈஸியாக உப்புலாம் விலை கம்மி தான். ஏன்னா கண்டிப்பாக உப்பை வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டுங்க. ஏன்னா உப்பை வச்சு பல விஷயங்கள் பண்ணலாம். ஏன்னா உப்புக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதே மாதிரி உப்பு வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அடிக்கடிக்கு உடம்புல ரொம்ப டயர்டு இருக்குது, இது வீக்னஸ் இருக்குன்னா உப்பு ரவை என்ன பண்ணுங்கன்னா இதில் ரவை போட்டுருங்க. உப்பை போட்டு என்ன பண்ணால் அது கூட ரவை மஞ்சள் போட்டுருங்க. ஏன்னா நம்ம கர்மா வந்து பார்த்தோன்னா நம்ம உடம்புல நோய், உடம்பு சோர்வு இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே என்ன பண்ணுங்க, ரவை போட்டு அந்த உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு வந்தாங்கன்னாவே நம்ம உடம்புல இருக்கிற இதெல்லாம் போயிடும். இப்போ நானே பார்த்தோன்னா கடல் பரிகாரம் உப்புல போய் எவ்வளோ கடல் பரிகாரம் கர்மவினை போகிறதுன்னு நிறைய சொல்லியிருப்போம் பதிவில். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் நீங்கள் வந்து வீட்டிலேயே கூட அப்பப்போ என்ன பண்ணுறீங்க, அமாவாசை நாளில் இந்த மாதிரி நாளில் கூட நீங்கள் இந்த உப்பு பரிகாரம் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரையும் உப்பு இப்போ இந்த இதில் வந்து பார்த்தோன்னா பணம் வர்றதுக்கு தான் அதிகம் மூவ் பண்ணோம். பணம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து பீரோவில் கூட என்ன பண்ணுங்க, உப்பு வந்து ஒரு கொஞ்சமாக, ஏன்னா பீரோவில் பணத்தை கட்ட வச்சு ஈரமாயிரும், கொஞ்சமாக ஒரு இதில் வச்சு ஒரு இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் மூலையில் என்ன பண்ணுங்க, பீரோவில் மூலையில் வந்து அந்த உப்பை கொட்டி அங்கே ஒரு சின்ன இதில் வச்சு கண்ணாடி இருந்தால் மூடி அந்த இடத்துல வச்சிருங்க. வச்சுட்டுனுங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் வந்து என்ன பண்ணுன்னா உப்புக்கிற இடத்துல தனவசியம் வேலை செய்யும். பீரோவில் எல்லா பீரோலையும் வைக்கலாம். அதே மாதிரி பூஜை அறையிலையும் எல்லா இடத்துலையும் வைக்கலாம். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா உப்பு நிறைய நீங்கள் வந்து பார்த்தோன்னா மினிமம் ஒரு 10 கேஜிக்கு மேலே இருந்துனே இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, பூஜையில் வச்சுட்டு அந்த உப்பை எடுத்துன்னு போய் பூஜை முடிச்சுட்டு இதை எடுத்துன்னு போய் சமையலுக்கு வச்சுங்க, சாப்பாடு போடுறத. அடுத்து வர்ற உப்பை அங்கே வச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக அந்த வீட்டில் இது மாதிரி பண்ணின்னு வந்தாங்கன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக பணம் பிரச்சனை இருக்காது. கடன் பிரச்சனை கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடும். அதே மாதிரி பணம் பணத்தோட வரும். அதே மாதிரி லட்சுமி கட்டாசம் அந்த வீட்டில் நிறைந்திருக்கும். உப்பை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். உப்பு வந்து லட்சுமிக்கு சம்மந்தப்பட்டது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாம் உப்பு வாங்கி வந்து வச்சு நல்ல பயனடைங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.